தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு புதிதாக யானை கொண்டு வர வேண்டும், செய்யாத பட்சத்தில் இந்து முன்னணி போராட்டம் நடத்தும், இந்து முன்னணி மாநில தலைவர் எச்சரிக்கை. தேங்காய் சிதறுவது போல் லட்டு பிரசாதத்தில் கலப்படம் செய்த எதிரிகள் சிதற வேண்டும் என்று இந்து முன்னணியினர் தேங்காய் உடைத்து போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. திருவண்ணாமலை வேங்கிக்காலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்து முன்னணியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் திருவண்ணாமலை சின்னக்கடை தெருவில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் திருப்பதி லட்டு பிரசாதத்தில் நடைபெற்ற கலப்படத்திற்கு காரணமாகாதவர்கள் காரணமாகவர்கள் இதில் யார் தவறு செய்திருந்தாலும் அவர்களை கடவுள் தண்டிக்க வேண்டும் என்ற வேண்டுதலுடன் தேங்காய் உடைக்கும் போராட்டம் நடைபெற்றது. இதில் தேங்காய் எவ்வாறு உடைந்து சிதறி ஓடுகிறதோ அதுபோல் எதிரிகள் சிதற வேண்டும் என்ற வேண்டுதலுடன் போராட்டம் நடைபெற்றது. இதில் இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர் குமார், கோட்ட பொறுப்பாளர் மகேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் அருண், மாவட்ட செயலாளர் சிவா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தேங்காய் உடைத்து கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு திருப்பதி லட்டு பிரசாதத்தில் கலப்படம் செய்தவர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் கூறுகையில், இந்து சமுதாயத்தின் நம்பிக்கையை குலைப்பதற்கு திருப்பதி லட்டில் கலப்படம் செய்துள்ளனர். ராஜகோபுரம் முன்பு வியாபாரிகளுக்கு கடை ஒதுக்கியதற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அந்த இடத்தில் பக்தர்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு புதிதாக யானை கொண்டு வந்து பராமரிக்க வேண்டும். ஏற்கனவே இருந்த யானைக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் இந்து முன்னணி போராட்டம் நடத்தும் என்று இந்து முன்னணி மாநில தலைவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இன்னைக்கு திருப்பதியில் உலக பிரசித்தி பெற்றது லட்டு. பக்தரெல்லாம் அந்த லட்டை வாங்கி திரு வீடுகளை கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வழங்கக்கூடியது வழக்கமாக இருக்கின்றது. இந்த லட்டு வெளிநாடுகள்லையும் கூட விரும்பி வாங்கக்கூடிய நிறையா பக்தர்கள் அங்கே இருக்காங்க.
இந்த நட்டு இது மாதிரியான நம்பிக்கையோடு பயபக்தியோடு இதை வாங்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் ஒரு பெரிய சதி நடந்திருக்குது. அது மூலியமாக மாட்டினுடைய கொழுப்பு, மீனுடைய எண்ணெய் இது மாதிரி பலவிதமாக அதில் கலக்கியிருக்காங்க. இது ஏதோ லாப நோக்குன்னு எதிர்பார்க்காம இந்த இந்து சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இது நடந்திருக்குது. அவங்கள கண்டிக்கணும் அப்படின்னு இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதுமே கோயில்களில் முறையிடுறோம். கடவுள் தான் அவங்களுக்கு பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படி இந்து முன்னணி விரும்புகின்றது. இந்து மக்கள் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல அந்த மாதிரியான இந்த தேங்காய் உடைப்பு போராட்டம் நடந்துகிட்ருக்குது. ரெண்டாவது, இந்த அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. கோயில்களை பராமரிக்கணும், கோயில் இடங்களையெல்லாம் காப்பாற்றணும் அப்படி சொல்லுது. இன்னொன்று, இந்த அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஆணை இறந்துருக்குது, அந்த ஆணைக்கான மணிமண்டபம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட புதிதாக ஆணையை கொண்டுட்டு வந்து அந்த கோயிலை பராமரிக்கணும். ஏன்னா ஆணைங்கிறது ஒரு முக்கியமாக பக்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு இது இடத்துல இருக்கிறனால உடனடியாக அதை நிறைவேற்றணும். அப்படி இதை செய்யலை அப்படின்னாங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்த கோயிலுக்கு முன்னாடி நடத்த வேண்டியது இந்துவனுடைய ஒரு அறிவிப்பாக இன்றைக்கி அறிவிக்கின்றது. பங்களாதேஷ் இந்த முஸ்லீம்கள் தமிழ்நாடு முழுவதும் நிறைய ஊடுருவி இருக்காங்க. அவங்க முழுக்க பயங்கரவாத சக்திகளாக இருக்கிறாங்க. திருப்பூரில் ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க, அவர் அங்கே கொலை பண்ணிட்டு வந்திருக்கார். இது மாதிரி பல பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஊடுருவி இருக்காங்க. இது உளவுத்துறைக்கு தெரியும், இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலைன்னு நாம் தொடர்ந்து சொன்னால் அதனுடைய விளைவாக திருப்பூரில் ஒரு சில பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற இடத்துல ஏதோ அஞ்சு பேர் ஆறு பேர் கைது பண்ணால் பத்தாது, தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு நம்ம உளவுத்துறை எச்சரிச்சிட்ருக்கோம். இந்த கைது நடவடிக்கைக்கு நாம் அந்த காவல்துறையை பாராட்டுகின்றோம்.
இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் ராஜகோபுரம் முன்பு வந்து கடை கட்டுறத இது பண்ணி ஆர்டர் வாங்கியிருந்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. அந்த இடத்த வந்து கோயிலுக்கு வந்து வரும் பக்தர்களை இடம் இல்லாமல் தவிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஏதாவது
அதாவது கோயிலில் பல்வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், அதில் எந்த இது இல்லை. இங்கே வந்து வருமானம் அதிகமாக இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடியவங்களும் கூட இந்த திருவண்ணாமலைக்கு வந்து கொண்டிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொரு மாதம் வந்து இங்கே கிரிவலம் வர்றாங்க. இவங்களுக்கு இன்னும் வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், ரோடு வசதி செஞ்சு கொடுக்கணும். இந்த கடை கட்டுறதை நம்ம ஹிந்து முன்னணி கடுமையாக எதிர்த்து இருக்குது. கோர்ட்டினுடைய உத்தரவும் கூட வந்திருக்கு, கட்டக்கூடாதுன்னு உத்தரவு வந்திருக்குது. அதனால் அதை கட்டக்கூடாது, பக்தர்களுக்கு இன்னும் சௌகரியம் வசதிகள் பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் இந்து முன்னணி தொடர்ந்து போராடிட்டு இருக்குது. அதுதான் இந்து முன்னணியுடைய கோரிக்கையும் கூட.
இந்துக்களுக்கு பெரும்பாலான பாஜக அரசோட கூட்டணி கட்சி தான் வந்து ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு இருக்காங்க. அவங்க வந்து இது போல ஒரு திருப்பதி லட்டுன்றது அவருக்கு வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு லட்டு. இது மேல ஒரு ஒரு தவறான வதந்தியோ அல்லது உண்மையை சொல்றாங்க அவர் பரிசீலனை இல்லாமல் எப்படி அவர் சொல்லியிருக்காரு?
இப்போ ஹிந்து முன்னணி ஒரு அரசியல் கட்சி இல்லை. ஹிந்து முன்னணி ஒன்றும் பிஜேபியோடு சேர்ந்தது அல்ல.
சந்திரபாபு நாயுடு பிஜேபியோட ஒரு கூட்டணி தானே ஒழிய அந்த கட்சிக்கு அது வேறு, தேர்தலுக்கு அவங்க கூட்டணி. சந்திரபாபு நாயுடு இது மாதிரி ஏற்கனவே ஒரு அரசாங்கத்தில் நடந்திருக்குதுன்னு அந்த செய்தி வெளிக்கொண்டு வந்திருக்காரு. அதனால் அதை பாராட்ட வேண்டியதுதான். அதுக்கு என்ன அடுத்த தீர்வுங்கிறத ஏதோ பரிகாரமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பண்ணுறதுக்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுத்து இனிமேல் நடக்காமல் பார்க்கறது சந்திரபாபுனுடைய கடமையாக இருக்குங்கிறது இன்னும் ஒன்று நினைக்குது.
இல்ல, அது வந்து உண்மைதானா அப்படின்றது ஊர்ஜிதமானதா?
அதான் ஆய்வு பண்ணணும்.
ஆய்வுகள் தான் நடக்குது. அவர் எந்த இதுல வந்து அது வெளியிட்டார்?
இல்லை, இந்து முன்னணி வந்து அது உறுதின்னு எப்படி சொல்ல முடியும்? ஆய்வு பண்ணி அவங்க சொல்லணும். இது வரைக்கும் சொன்னதில் கலந் கலந்துருக்காங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அதை தான் நாம் வந்து மக்கள் மத்தியில் இதை கொண்டு செல்லும்போது மக்கள்கிட்ட ஒரு விரக்தி ஆகும். அதனால் அது உடனே ஆய்வு செஞ்சு அதுக்கு பரிகாரம் செய்யணும். ஏதோ பரிகாரம் செஞ்சிட்ருக்காங்க.
அந்த பரிகாரங்கள் சாத்தியமா?
பரிகாரம் எல்லாமே பரிகாரம் இருக்குது, நடந்திருக்குது, அதுக்கான பரிகாரம் பண்ணுறாங்க. அது நம்பிக்கையோடு தான் அந்த பரிகாரம். அங்கே இருக்கக்கூடியவங்க நிறையா வந்து அதுக்கான ஆன்மீக பெரியவங்களாம் சேர்ந்து ஒரு பரிகாரம் பண்ணுறாங்கன்னா ஒரு நம்பிக்கையோடு தான் பண்ணுறாங்க.
இது வந்து இந்துக்களுக்கு ஒரு எதிரான செயலா இருக்கும்னு கருதுறீங்க?
அது உறுதியாக நம்புகிறோம். இந்துக்களை இந்துன்னு சொல்லக்கூடாது, ஒற்றுமை இருக்கக்கூடாது. இது எப்படியெல்லாம் வந்து உடைக்கணும், அந்த சாமி மேலே கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி உடைக்கிறது, இது பெரிய சதி இருக்குது.
குறிப்பா இப்போ வந்து அந்த பால் சப்ளை பண்ணது, அந்த நெய் சப்ளை பண்ணது ஃபுல்லாக நம்ம திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான். இதுல தான் நடந்திருக்குன்னு அவங்க காரணம் காட்டுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யார் வந்து சப்ளை பண்ணாங்களோ அவங்க அவங்கள சந்தேகப்பட வேண்டியது கடமை. அவங்கள்ட்ட ஆய்வு செஞ்சுருக்கோம், அது மாதிரிலாம் பண்ணியிருக்கான்னு விசாரணையில் தான் நமக்கு தெரியும். அதனால் நாம் நே நேரடியாக அவங்க பண்ணினாங்கன்னு நம்ம இந்து முன்னணி குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. கடுமையான அதுக்கு தான் நம்ம ஆண்டவர்கிட்ட முடியாது, கடவுளுக்கு தெரியும். அதனால் அப்படி செஞ்சுருந்தாங்கன்னா அந்த நிறுவனத்து மேலே கடவுள் வந்து அவங்கள தண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்து முன்னணி.
இப்போ திருப்பதி லட்டு இருந்தாலும் இப்போ விற்பனை நல்லா தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க? இப்போ
மக்கள் நம்புகிறாங்க, இந்துக்கள் வந்து நம்புகிறாங்க. இதை வந்து திருப்பதி லட்டு வாங்கி சாப்பிட்றது மூலியமாக அவங்களுக்கு பல்வேறு வியாதிகள் போகுது. எப்படி வந்து பழனியில் திருநூர் அங்கே அந்த சாமி மேலே வச்சக்கூடிய திருநூரை வாங்கி விட்டால் க வியாதிகள்லாம் நீங்குதோ, அது மாதிரி லட்டு வாங்கி சாப்பிட்றதில்ல பக்தர்கள் நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை தொடர்ந்து இருக்குது. இது ஏதோ இவங்கெல்லாம் செஞ்சதுனால இந்த நம்பிக்கையை உடைக்க முடியாது. இந்து முன்னணி அதை உறுதியாக நம்புகின்றது.
இப்போ குறிப்பா வந்து தமிழ்நாட்டிலையும் பல்வேறு கோயில்களில் லட்டு பிரசாதங்கள் வழங்கப்படுது. அதனுடைய தரத்தன்மைகளை வந்து சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்படலாமா?
ஏற்கனவே கோர்ட்டு சொல்லியிருக்கு இதெல்லாம் பார்க்கணுன்னு ஹிந்து முன்னணி தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்குது. இது நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு எல்லா கோயிலையும் ஆய்வு செய்யணும். சரியான நபருக்கு வந்து அதை டெண்டர் விடணும். அதை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த நெய் மற்ற பொருள் வாங்கும்போது அதை பரிசோதனை பண்ணி தான் வாங்கணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
உங்க நேம் டெசிக்னேஷன்.
சுப்பிரமணியம், ஹிந்து முன்னணியுடைய மாநில தலைவர்.